YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்க எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த 2, 5, 8, 11 இந்த 4 லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே தானத்தை நிறைய லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த ராசியாக நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசியில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானாக வராரு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையன்றும் காலையில் 6 to 7 எந்திரிச்சு சூரிய பகவானுக்கு கோதுமை மேலே மண்ணகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு பித்தளை தட்டின் மேல் முழு கோதுமை பரப்பி அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வைத்து தீபமேற்றி வழிபாடுங்கிறத துவங்குங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உண்டான தீர்வு இந்த கோதுமை தீபம் கொடுக்கும். இது ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். அடுத்து என்ன தானம் அப்படின்னு பார்த்தோம்னா கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகள் தானமாக கொடுக்கலாம். அல்லது அரசாங்க உத்தியோகத்துக்கு போய் கொண்டிருக்கிற, அதாவது ஹைஃபை, இப்போ ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடையாது, ஒரு சின்ன ஒரு கிளரிக்கல் லெவல் அல்லது ஒரு செக்யூரிட்டி லெவலில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு வேலையில் இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானத்தை கொடுத்து பாருங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க எப்போவுமே அதிகமாக கவர்மெண்ட் ஓரியன்டில் வேலைக்கு போகணும் அப்படின்னு எண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்கள் தான். ஸோ அதனால் கவர்மெண்ட் ஓரியன்ட் பரீட்சை வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை கவர்மெண்ட் சார்ந்து எந்த ஒரு வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, அரசியலில் என்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, தாராளமாக வந்து இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடிக்கடி வந்து கோதுமை உணவு நீங்கள் உட்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை உணவு உட்கொண்டீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆசி அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு அம்சமும் இருக்குது. என்ன அப்படின்னா, கருப்பு நிறத்துக்கும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ஆகாது. ஸோ அதனால் கருப்பு நிற எள்ளு வந்து உணவு தானத்தின் போது பயன்படுத்தாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. ஸோ உணவு தானம், கோதுமை தானம் ரொம்பவே சிறப்பு. கோதுமை தானம் வந்து அவ்வளோ பேர் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் பசுமாட்டிற்கு கோதுமையினால் செஞ்ச ஏதாவது ஒரு உணவை வந்து நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அதன் வழியாக அதுவுமே நமக்கு உணவு தானம் கணக்கில் வருது. ஸோ அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துக்குமே வந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது உறுதியாக வந்து கொடுத்துவிடும்.